Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது வசனங்கள் நான்கு மற்றும் ஐந்தாவது வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தம், the voice of the Lord, அது என்ன சொல்லுகிறது? அவருடைய வல்லமையையும் அதிகாரத்தை சொல்லுகிறது. தேவன் பேசுகிற வார்த்தையில் இருக்கிற அதிகாரத்தையும் வல்லமையும் சொல்லுகிறது. It emphasizes the power and authority of God's spoken word. தேவனுடைய வார்த்தை வல்லமை நிறைந்ததாய் இருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கேதுரு மரங்களை அவர் முறிக்கிறார் என்று சொல்லி. கேதுரு மரம் வந்து ரொம்ப வருஷமாய் ரொம்ப வருஷத்துக்கு வளர்கிற ஒரு மரம், ரொம்ப உறுதியான ஒரு மரம். நமக்கு தெரிந்ததை போல தேக்கு மரம் விலை உயர்ந்தது, நல்லது என்று நம்ம சொல்லுகிறோம் அல்லவா? அதை போல கேதுரு மரம், லீபனோனுடைய கேதுரு மரம் மிகவும் புகழ் பெற்றது. மிகவும் செல்வந்தர்கள் அதை பயன்படுத்துவார்கள். அந்த மாதிரி வலிமையான மரத்தையே கூட இது தேவனுடைய சத்தம் முறிக்க வல்லது என்று சொல்லி வாசிக்கிறோம். God's ability to dismantle even the strongest and most majestic elements of nature. இயற்கையில மேன்மையானதும் புகழ் பெற்றதும் உன்னதமானது என்று சொல்லுகிறவைகளை எல்லாம் இந்த கர்த்தருடைய சத்தம் முறித்து போடும். Because God's voice has the authority and power in the supernatural world. இயற்கை அப்பாற்பட்ட அந்த வல்லமை கர்த்தருடைய சத்தத்தில் இருக்கிறது. அது எல்லா தடைகளையும் அது உதைத்து போட வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் தேவனுடைய அந்த நாமத்தின் மகிமையை அந்த சத்தத்திலே விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். வேதத்தில் நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால், யோசுவாவின் புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கிற பொழுது, எரிகோ மதில் முன்மாடி இஸ்ரவேல் ஜனங்கள் நின்றார்கள். ஆறு நாட்கள் சுற்றி வந்தார்கள். ஏழாவது நாளிலே தேவன் சொன்னது, யோசுவா ஆறு நாளிலே ஏழு ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளிலே பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். ஆறு நாள் சுற்றி வந்தார்கள். ஏழாவது நாளிலே எக்காளங்களை ஊத வேண்டும் என்று தேவன் அவர்களுக்கு சொன்னார். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும் பொழுது, the long voice, the long trumpet voice, நெடுந்தொனி இடும் பொழுது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேரே ஏற கடவர்கள் என்றார். அல்லேலூயா. The voice of the Lord. அல்லேலூயா. உங்க எரிகோக்களை இதை உடைக்க போகிறது. உங்க சத்தம் கேட்கப்படுகிற பொழுது உன்னுடைய எரிகோ உடையும். விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு பேசுகிற போது தடையாயிருக்கிற எரிகோ உடையும். மார்க் பத்தாம் அதிகாரத்திலே பர்திமேயு என்று சொல்லுகிற குருடன் இயேசு வந்திருக்கிறார் என்று சொல்லி தாவீதின் குமாரனே என்று சொல்லி கூப்பிட்டான். சிலர் அவனை அதட்டினாங்க, சும்மா இரு. வேதம் சொல்லுகிறது, அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். அல்லேலூயா. அவனுடைய குருடனாயிருந்த அந்த குருட்டு எரிகோ விழுந்தது. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எரிகோ நீ உரத்த சத்தமாய் விசுவாச வார்த்தைகளை கொண்டு வசனத்தை கொண்டு நீர் கூப்பிடுகிற பொழுது தேவனாகிய கர்த்தருடைய சத்தம் அங்கே வெளிப்படும். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உன் எரிகோ மதில் விழுகிறது. அருமையான தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. When you speak the word with faith, God works there. நீ விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தை பேசுகிற பொழுது தேவன் அங்கே அசைவாடுகிறார். எல்லா தடைகளும் உடைகிறது. பரிசுத்தமான பிதாவே, உம்முடைய மகிமையான நாமத்துக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, அது மகத்துவம் உள்ளது. அதற்காய் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்தெந்த விதத்தில் இவர்கள் எரிகோக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய நாமத்தினாலே எல்லா தடையின் கற்கள் உம்முடைய சத்தம் இவர்கள் சொல்லுகிற வார்த்தையிலே வசனத்திலே ஸ்தோத்திரத்திலிருந்து அது வெளிப்பட்டு உடைவதாக in Jesus name. ஒரு பெரிய விடுதலை வழிகள் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.